கெட்டி மேளம் கொட்டிட மணப்பெண்ணை தொட்டு தாலி கட்டினான் மாப்பிள்ளை.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே, கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே.
காயம் படும் வேளை காதல் மருந்தாகும், காதல் மடி மீது உயிரும் புதிதாகும்.
வெளியே சிரித்து நான் விளையாடினாலும் தனியே அழ வைக்கிறாய். இந்த ஜீவன் இன்னும் கூட ஏன் உயிர் தாங்குது? காதல் சுகமானது.
என் இதயத்தை, என் இதயத்தை வழியில் எங்கேயோ மறந்து.
பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அவங்களும் என் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிறாங்க. இல்லை, யார் வந்து நின்னாலும் சரி, நான் பார்க்க மாட்டேன்.
ஏ பாரதி, நில்லு. உன்னை பார்க்க தான் ரூமுக்கு வந்தேன்.
சாரிங்க, என்னை யாராவது பார்த்தா கூட அவங்களுக்கு பாவம் வந்து சேர்ந்துடும். அதனால வேண்டாம், என்னை யாரும் பார்க்க வேண்டாம், நீங்க போகலாம்.
இல்லை, நான் உன்கிட்ட பேசணும்லாம் வரல. டார்லிங் உனக்கு கஷாயம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அவங்களால மாடி படிக்கட்டு ஏற முடியலல்ல, அதான் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்தா, இதை குடிச்சிட்டு கப்பு கொடு, நான் எடுத்துட்டு போறேன்.
ஓ, இதுக்காக தான் வந்தீங்களோ? நான் கூட தப்பா நினைச்சிட்டேன். தப்பா நினைக்கிறதே என் வேலையா போச்சு. இப்படி தப்பா நினைச்சு நினைச்சுதான் மனசுக்குள்ள ஆசையை வளர்த்துட்டேன். இல்லை, எனக்கு இப்போ சாப்பிடவும் தோணலை, எதுவும் குடிக்கவும் தோணலை. அதை கொண்டு போய் உங்க டார்லிங் கிட்டே கொடுத்துருங்க.
ஏய் நில்லு, நைட்டும் நீ சாப்பிடலையோ, இப்பவும் எதுவும் வேணான்னு சொன்னா என்ன அர்த்தம்? இந்தா, இது குடிச்சா கொஞ்சம் பசிக்கும்னு டார்லிங் சொன்னாங்க. ப்ளீஸ் இதை மட்டும் குடி.
நான் பேசுனதுக்கு நீ எதுக்கு சாப்பாட்டு மேலெல்லாம் கோவம் காட்டுற? அதெல்லாம் காட்டுறது நியாயம் இல்லைல்ல. சொன்ன கேளு. இந்த அப்படி.
சாரி, இங்க பாருங்க, எனக்கு எதுவும் வேண்டாம். தயவு செஞ்சு அதை எடுத்துட்டு போயிடுங்க. அப்புறம் இன்னொரு தடவை என் ரூம் பக்கம்லாம் வராதீங்க. நீங்க சொன்னதை நான் காப்பாத்துறேன், நீங்களும் அதுபடி நடந்துக்கோங்க, சரியா? திரும்ப திரும்ப என் கண்ணு முன்னாடி வந்து நின்று என் மனசு ஆசையை தூண்டி விடாதீங்க. இனிமே என் கண்ணை தென்படுற மாதிரி வராதீங்க. நானும் உங்க கண்ணை தென்படுற மாதிரி இருக்க மாட்டேன்.
ஏ பாரதி, ச்சே, எப்பவுமே நானா ஓடி வரவன். ஆனா இப்போ என் முகத்தை பார்த்து கூட பேசல அவ. அந்த அளவுக்கு நான் அவ மனசை காயப்படுத்தியிருக்கேன். சாரி பாரதி.
என்னை கொல்லாதே, தள்ளி போகாதே, நெஞ்சை கிள்ளாதே கண்மணி. சொன்ன என் சொல்லில் இல்லை உண்மைகள்.
ச்சே, இவன் எப்படி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லாம இருந்திருக்கலாம்? அது ரொம்ப தப்பு தானே. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல. ஆனா ஏன் இவ்வளவு நாள் என்கிட்ட இவன் சொல்லவே இல்லை? இப்ப மட்டும் எதுக்கு சொன்னானா? ஐயோ பிரியா, மண்டையே வெடிக்குது. இவன் உண்மையிலே அப்படிதானா? இல்ல நம்ம கிட்ட சும்மா விளையாடுறானா? இல்ல இல்ல, சும்மா தான் விளையாடுறான். எனக்கு அப்படிதான் தெரியும். அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியுமே. அவன் இப்படியெல்லாம் கிடையாதே. ஒருவேளை உண்மையா இருந்ததுன்னா? ஐயோ, இப்படி ஒரு விஷயத்தை என்கிட்ட சொல்லிட்டு என்ன புலம்ப விட்டுட்டான். என்ன சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல. டி விஜய், இது ஏன் என்கிட்ட முன்னாடியே சொல்லல? ஒரு வார்த்தை முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல. விஜய், தயவு செஞ்சு இது சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்னு என்னை பார்த்ததும் சொல்லிடுறான். அப்படிதான் சொல்லணும், கண்டிப்பா சொல்லிடணும். பிரியா, மிஸ் பிரியா, அது யாரு? என்ன பேர் சொல்லி கூப்பிடுறது? Yeah, hi baby, how are you? ஏய், நீ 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 யாரு? யார் நீ? ஆமா, உனக்கு என்ன பார்த்தா யாரு மாதிரி தெரியுது? யாரு மாதிரினா? ஏய், நீ நீ பார்க்க என்ன மாதிரியே இருக்க? யார் நீ? என்ன லாயர் பிரியா, எப்படி இருக்கீங்க? நீங்க புத்திசாலின்னு நினைச்சா எவ்வளவு மக்கா இருக்கீங்க. சரி சரி, ரொம்ப யோசிக்காதீங்க, நானே சொல்லிடுறேன். பார்க்க உங்களை மாதிரியே இருக்கேன், 5 எழுத்து உங்களை மாதிரியே இருக்கேன், போதா குறைக்க உங்களை மாதிரியே ட்ரெஸ் பண்ணியிருக்கேன். இப்பவாது தெரியுதா நான் யாருன்னு?
நீ என்னோட மனசாட்சியா? கரெக்ட். யார் நீங்க? லாயர் பிரியாவாச்சே. இவ்வளவு நேரத்துக்கு கண்டுபிடிக்காம இருப்பீங்களா என்ன? அதான் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. ஆமா பிரியா, அப்சல்யூட்லி நான் பிரியாவோட மனசாட்சியே தான். ஆமா, இப்ப நீ எதுக்கு வந்திருக்க? பிரியா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம எவ்வளோ பெரிய இடத்துல இருந்தாலும் நம்மளுடைய சில பிளஸ் மைனஸ் எல்லாமே தெரிஞ்ச ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த ஒரு ஆள் யார் தெரியுமா? அவங்க அவங்களோட மனசாட்சி தான். அந்த மாதிரிதான் இப்ப மிஸ் லாயர் பிரியாவோட பிளஸ் பிளஸ் மைனஸ் இது ரெண்டுமே தெரிஞ்ச ஒரே ஆளு இந்த மனசாட்சியே தான். ஏய், இப்ப என்ன எதை பேசிட்டு இருக்க? என்ன உனக்கு என்னோட பிளஸ் தெரியும், என்னோட மைனஸ் தெரியும்? பிரியா, உன்னோட பிளஸ் எல்லாருக்குமே தெரியும், ஆனா உன்னோட மைனஸ் ஏன் ஒருத்திக்கு மட்டும்தான் தெரியும். புரியல? புரியுற மாதிரி சொல்றேன். உன் மனசுல இருக்க புலம்பலுக்கெல்லாம் கிளாரிபிகேஷன் வேணும்ல, அதுக்கு ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துட்டு போலான்னு வந்திருக்கேன். ஹிண்ட் மட்டும் தான் கொடுப்பேன், நான் ஆன்சர்லாம் சொல்ல மாட்டேன். ஆன்சர் நீ தான் கண்டுபிடிக்கணும், சரியா? ஏய் என்ன, ஆல்ரெடி நான் ரொம்ப நிறைய குழப்பத்துல இருக்கேன், நீ வேற. இப்போ உனக்கு என்ன வேணும்? பிரியா, நீ தப்பா கேக்குற. எனக்கு என்ன வேணும் இல்ல, இப்போ உனக்கு என்ன வேணும் புரியல? இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்படியா இருக்குமோ? இல்ல இல்ல, அப்படியா இருக்குமோ? இல்ல இல்ல இல்ல, ஒருவேளை அவன் நம்ம கிட்ட பொய் சொல்றானோ? ஆமா ஆமா, அவன் நம்ம கிட்ட பொய் தான் சொல்லணும். என்ன உன் மனசுக்குள்ள விஜய் லவ் பண்றது கொஞ்சம் ஆழமா பாதிச்சிட்டு போல இருக்கே. இல்ல, அப்படிலாம் இல்ல, அவன் லவ் பண்ணது எனக்கு எதுக்கு பாதிப்பு உண்டாக்க போகுது? அப்படிலாம் இல்ல, என்கிட்ட சொல்லல, அதான் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அவன் பண்ணது ஒரு வகையில தப்பு தானே? எது தப்பு பிரியா? விஜய் வேற பொண்ணை லவ் பண்றாரு, அது தப்பா? இல்ல அந்த பொண்ணை லவ் பண்றத பத்தி உன்கிட்ட இவ்வளவு நல்லா சொல்லாம இருந்தாரு, அது தப்பா? ரெண்டுமே தப்பு தான். அவன் இவ்வளவு நாளா என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லவே இல்லைல்ல. நான் அவனோட ஃப்ரெண்டு தானே, அது க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே, என்கிட்ட இந்த விஷயத்த சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லல? பிரியா, ஏதாவது ஒண்ணு மட்டும் சொல்லு. விஜய் லவ் பண்றது தப்பா, இல்ல அவரு வேற பொண்ணை லவ் பண்றது தப்பா? அது அது வந்து, ஏய், அவன் என் ஃப்ரெண்ட் அல்ல, இவ்வளவு நாள் என் கூட பேசுறான், பழகுறான், போறான் வரான், ஆனா ஒரு வார்த்தை கூட அவன் சொல்லவே இல்லைல்ல. அது ரொம்ப பெரிய தப்பு தானே?
அதுதான் நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நான் உன்னை தப்பா கேட்கலையே. அதுதான் நானே சொல்றேன், நீ உன்னை தப்பா எல்லாம் கேட்கல. அதே போல விஜயும் தப்பு பண்ணலையே. விஜய்க்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, அதனால அவர் லவ் பண்றாரு. இன்னைக்குதான் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணி இருக்கு. அந்த விஷயத்தை இன்னைக்குதான் உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. இதுல என்னம்மா தப்பு இருக்கு? ஓகே ஓகே, இப்ப என்ன சொல்ல போற? நான் அவனோட ஃப்ரெண்டு, இவ்வளவு நாள் பேசிட்டு இருக்கேன், ஆனா அவன் பாரு என்கிட்ட சொல்லவே இல்லை, மறைச்சிட்டான் அப்படிதானே சொல்ல போறேன்? ஆமா, அது தப்பு தானே. தெரியுமா, விஜய் உன்கிட்ட மறைக்கணும்னு நினைக்கலையே, இவ்வளவு நாள் சொல்லணும்னு அவசியப்படலைன்னு நினைச்சிருப்பாரு, அதனால சொல்லியிருக்க மாட்டாரு. ஆனாலும் அது அது ஆனாலும் மனசு என்ன சொல்லுது தெரியுமா? விஜய் யாரையும் லவ் பண்ணிருக்க கூடாது, அவர் உன்கிட்ட சும்மா தான் விளையாடி இருக்கணும். நான் சும்மா சொன்னேன்னு இப்ப வந்ததும் உன்னை பார்த்து சொல்லணும்னு உன் மனசு துடியா துடிக்குது. அதுதானே பிரியா? அது அது வந்து அது ஆமா, என் மனசு இப்போ எனக்கு அதுதான் சொல்லுது. விஜய் என்கிட்ட பொய் தான் சொல்லியிருக்கணும், அது பொய்யா தான் இருக்கணும்னு எனக்கு நினைக்க தோணுது. அவன் இப்ப எப்ப வருவான், அவன்கிட்ட இதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு தோணுது. அது ஏன் பிரியா? விஜய் யாரை லவ் பண்ணா உனக்கு என்ன? ஏமா காலகாலத்துல அந்த பையனுக்கு கல்யாணம் ஆக வேணாம், யாரையாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போட்டோம், விட்டு போயேன். அது எதுக்கு பொய்யா இருக்கணும் நீ நினைக்கிற? அது பொய்யா இருக்கிறதுனால உனக்கு என்ன ஆதாயம்? அது அது வந்து ஏய் ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், எனக்கு அந்த டைம் முடிஞ்சிருச்சு, நான் கிளம்பணும். நான் சொன்னேன்ல, நான் உனக்கு ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துட்டு போவேன்னு, அந்த ஹிண்ட் இதுதான். நல்லா யோசிச்சு பாரு. விஜய் யாரை லவ் பண்ணா உனக்கு என்ன? உனக்கு எதுக்கு இந்த புலம்பல்? உனக்குள்ளேயே திருப்பி திருப்பி கேட்டுக்க, நான் ஏன் இவ்வளோ புலம்புறேன், நான் ஏன் இவ்வளோ புலம்புறேன்னு கேட்டுப்பாரு. அதுக்கான விட உனக்குள்ளேயே இருக்கு, சீக்கிரம் கிடைக்கும். வரட்டுமா? இதோட அடுத்த புலம்பல்ல பார்க்கலாம். Bye darling. ஐயோ, ஏற்கனவே நான் புலம்பி புலம்பி மண்டை குழம்பி போயிருக்கேன். இவ வந்தது தீர்த்து வைப்பான்னு பார்த்தா இவ இன்னும் ரெண்டு குழப்பி விட்டுட்டு போயிட்டாளே. ஆமால, விஜய் யாரெல்லாம் பண்ணா எனக்கு என்ன? எனக்கு எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுது? நான் எதுக்கு இவ்வளோ நர்வஸ் ஆகுறேன்? எனக்கு எதுக்கு இந்த படபடப்பு? நான் ஏன் விஜய் லவ் பண்றது பொய்யா இருக்கணும்னு நினைக்கிறேன்? எல்லாமே ஏன் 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 இது எல்லாத்துக்கும் என்கிட்டயே வேலை இருக்குன்னு சொல்றான். ஆனா எனக்கு புரியலையே.
ராட்சசி, என்னடி பண்ற?
விஜய், நீ எப்ப வந்த?
நான் எங்கடி போனேன்? நான் எங்க தானே இருக்கேன். நான் போனதானே வர்றதுக்கு. நான் எப்பவுமே இங்கேயே தானே இருக்கேன்.
விஜய், நீ உண்மையாவே வேற ஏதோ பொண்ண லவ் பண்றியா?
ம், ஆமா, என் தேவதை, என் தேவதைய உயிருக்கு உயிரா காதலிச்சிட்டு இருக்கேன்.
விஜய், விஜய் எங்க போன? இப்ப இங்க தானே இருந்தான். ஏ பிரியா, என்னடி ஆச்சு உனக்கு? நீ எதுக்கு இவ்வளவு டிஸ்டர்ப்டா இருக்க?
ஹலோ ஹலோ, ஒன்று பாறையை தாங்குமா? உன்னை சேராமல் என் விழி தூங்குமா? தனிமை உயிரை வதைக்கின்றது. கண்ணில் தீ வைத்து போனது நியாயமா? என்னை சேமித்து வை நெஞ்சில் ஓரமா? கொலுசும் உன் பேர் ஜபிக்கின்றது.
பிரியா, என்னடி ராட்சசி?
விஜய், அம்மா வலிக்குது.
அன்பே உன் புன்னகை கண்டு எனக்காகத்தான் என்று இரவோடு நான் எரிவதும் பகலோடு நான் உறைவதும்.
என்ன மாமாங்க ரொம்ப கோவமா இருக்கீங்க போல இருக்கே.
ஏய், என்னடி வெறுப்பேத்துறியா? வேணாண்டி, செம்ம கடுப்புல இருக்கேன் பாத்துக்க. ஜஸ்ட் மிஸ் தெரியுமா? இல்லைனா என்ன எல்லாம் கரெக்டா நடந்திருக்கும்.
ஆமாங்க, கோவப்படாதீங்க. நீங்க பாருங்க, நம்ம ஒரு முடிவு எடுத்துட்டு நம்மளே அதை மீறினா நல்லாவா இருக்கும்? நம்ம அதை மீறக்கூடாதுன்னு தான் கடவுள் கரெக்டான சமயத்துல அத்தைய வர வச்சுட்டாங்க. அப்படி நினைச்சு சந்தோஷப்படுங்க. நீங்க பாருங்க, பிரியாவை பத்தி யோசிச்சுட்டு இந்த மாதிரி விஷயத்துல நம்ம அதை மறந்தோம்னா அது தப்பு இல்லைங்க. அதனால அத்தை அந்த சமயத்துக்கு வந்ததுதான் கரெக்டுன்னு நினைங்க. நீங்க கோவப்படுறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. ஆத்தாடி, ஐயோ மாமாங்க, என்னங்க இதெல்லாம்?
அப்படி குல்ஃபி, நீ சொல்றதெல்லாம் என் மூளை கேட்டது, ஆனா என் மனசு கெட்டலடி. இங்க பாரு, பார்க்காததெல்லாம் பார்த்தோம் மனசு சஞ்சலப்படும்டி. நான் பார்த்துட்டேன்னா பார்த்துட்டும் எதுவுமே பண்ணலன்னா எப்படி? அதனால எனக்கு வேணும்னு சொன்னேன். மற்றபடி நானே அதை மீறணும்லாம் இல்லை. அதை சொல்றேன்ல, எனக்கான ஃபீலிங்ஸ் அந்த மாதிரி.
ஆமா, நானா உங்களை பாருங்கன்னு சொன்னேன். நான் என்ன சொன்னேன்? ஒழுங்கா வெளியில போகும்போது டோரை லாக் பண்ணிட்டு போங்கன்னு தானே சொன்னேன். ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? வெளியிலேயே போகாம திருட்டு போன மாதிரி உள்ளேயே இருந்திருக்கீங்க. அப்படிதானேங்க மாமாங்க?
அது சும்மா விளையாடலாமேன்னு இருந்தேன். நான் விளையாடலாம்னு நினைச்சேன். நீ என்னடானா நான் எப்படி இருக்கேன், எவ்வளோ ஸ்ட்ரக்சரா இருக்கேன், அழகுடி நீலா நீனு, அப்படிடி இப்படின்னு உன்னை நீயே ரசிச்சா எப்படி? அதான் நானும் கொஞ்சம் ரசிச்சு பார்க்கலாமேன்னு பார்த்தேனா, பார்த்ததும் மயங்கிட்டேன்டி. அப்போ விழுந்தவன் இன்னும் எழுந்திருக்கலாம் தெரியுமா?
ஐயோ ஐயோ மாமாங்க, வாயை மூடுங்க போதும். அதுக்கு மேல நீங்க எதுவும் சொல்ல வேணாம். திருட்டு போன மாதிரி எல்லாத்தையும் பார்த்துட்டு அதை வேற ஏன் கிட்டே வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களை
ஏய், இதுக்கே எப்படின்னா எப்படி? இன்னும் நிறைய பார்த்தேனே, அதெல்லாம் சொன்னா இன்னும் என்ன பண்ணுவேன்?
இன்னும் நிறையவா? அது என்னது? ஏங்க சும்மா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க. நீங்க என்ன வேறு பேத்த தான் சொல்றீங்கன்னு எனக்கு தெரியுது. வாங்க நம்ம போலாம்.
ஏய், வெறுப்பேத்தெல்லாம் சொல்லலடி, உண்மையதான் சொல்றேன். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லாமே பார்த்துட்டேன். இந்த அர்ஜுன் கண்படாத இடமே இல்லை, எல்லாமே பார்த்தாச்சு.
என்னது பார்த்தாச்சா? எல்லாமே வா? இல்ல இல்ல, நீங்க சும்மா தான் சொல்றீங்க, எனக்கு தெரியும். கை எடுங்க, நான் முன்னாடி போறேன், நீங்க பின்னாடி வாங்க. சும்மா எப்ப பாரு என்ன பயமுறுத்திட்டே இருக்க வேண்டியது. எப்ப பாரு மூஞ்சி பாரு, போங்க.
ஓய் குல்ஃபி, நிஜமா தான் சொல்றேன், நம்பு, நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன்.
நான் நம்ப மாட்டேன். நீங்க என்ன ஏமாத்துறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். சும்மா சும்மாலாம் ஏமாற மாட்டேன், போங்க.
ஓ அப்படியா? அப்போ நம்ப மாட்டேன் அப்படிதானே?
ஆமா நம்ப மாட்டேன், எனக்கு தெரியும் நீங்க பார்த்திருக்க மாட்டீங்கன்னு. சும்மா என்ன ஏமாத்தாதீங்க, போங்க.
அப்போ நடு முதுகுல ஒரு சின்னதா உன் நெத்தியில இப்படி போட்டு அந்த பொட்டு அளவுல நடு முதுகுல ஒரு மச்சம் இருந்தது, அதுதான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன்.
ஆமா, நடு முதுகுல ஒரு மச்சம் இருக்கே. அம்மா அப்பப்ப சொல்லுவாங்க, இந்த மச்சம் தாண்டி உனக்கு ராசியேன்னு. சரி, நடு முதுகுல தானே, பரவாயில்ல, அது மட்டும் தான் பார்த்திருப்பாரு, பரவாயில்ல, வேற எங்கேயும் பார்க்கல, அது வரைக்கும் சந்தோஷம்தான்.
அது மட்டும் இல்ல, கழுத்துக்கு கீழே உன் செயின் டாலர் டச் ஆகும்ல, அந்த இடத்துல ஒரு மச்சம், அதையும் பார்த்துட்டேன்.
யோ என்னங்க இதெல்லாம்? இந்த மாதிரி வேலை பண்ணலாமா நீங்க?
ஏய் என்னடி, நான் என்னமோ திருட்டுத்தனமா வந்து எட்டி பார்த்த மாதிரி சொல்றேன். நீ ஏன் வந்து என் போட்டோ முன்னாடி நீ தானடி காமிச்சுட்டு டான்ஸ் வேற ஆடின. நீயே காட்டும்போது நான் பார்க்கணும்னா தப்பாயிடும்ல, அதான் பார்த்துட்டேன்.
ஐயோ அது போட்டோங்க, போட்டோ கிட்ட காமிச்சேன், நீங்க எதுக்கு பார்த்தீங்க?
ஏய் என்னடி அநியாயமா இருக்கு? போட்டோல இருக்கணும் நான் தானடி, போட்டோல இருக்கிற நான் பார்க்கலாம், நேர்ல இருக்க நான் பார்க்க கூடாதா என்ன? அதான் நானும் பார்த்துட்டேன். இன்னொரு மச்சத்தை கூட பார்த்தேன், அதை மட்டும் எதுக்கு மிச்சம் வைப்பானே, அதையும் சொல்லட்டுமா?
வேணாம் வேணாம், அதெல்லாம் சொல்லாதீங்க.
ஐயோ, நானும் எதையும் யார்கிட்டயும் மறைக்க மாட்டேன். அதுலயும் கட்டின பொண்டாட்டிக்கிட்ட எதையும் மறைக்க கூடாதாமா. பார்த்ததை அப்படியே சொல்லிடணுமாமா. அதான் நான் பார்த்ததை சொல்லிடுறேன். அந்த டாலர் செயின் போட்டிருக்கல, அதுக்கு கொஞ்சம் கீழே.
வேண்டாம், இதுக்கு மேல நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம் ப்ளீஸ்.
ஏய், என்ன நான் தானே பார்த்தேன், ஏன் நான் பார்க்க கூடாதா?
அப்படி இல்லை, நீங்க பார்த்தத உங்க மனசுலயே வச்சுக்கோங்க, சொல்ல வேண்டாம். எனக்கு வெக்கமா இருக்கு.
ஏய், என்னடி சொன்ன? ஏய் குல்பி, இப்படி தெரிஞ்சிருந்தா நிதானமா பார்த்துருப்பேனே. ஏய், இங்க பாருடி, கொஞ்சம் பதட்டத்துல பார்த்தேன். இப்போதான் நீயே பர்மிஷன் கொடுத்துட்டியே, இனிமே கொஞ்சம் நிதானமா பார்க்கலாம்ல. அடுத்து எப்போ இந்த சான்ஸ் கிடைக்கும்?
போங்க, கையை விடுங்க, நான் கீழே போறேன்.
ஏய், எதுக்குடி நான் கையை விடணும்? இப்போ நீ கையை பிடிக்க ஆரம்பிச்சிருக்கேன், இனிமே அதை விடவே மாட்டேன். காலம் முழுக்க விடவே மாட்டேன். ஏய் குல்பி, அப்படியே பொண்டாட்டி, லவ் you D.
ஐயோ ஏன் மனச ஏன் மனச ஏன் பூட்டுற, மேல் வதட கீழ் வதட ஏன் ஆட்டுற? வா செல்லம் வா வா செல்லம், நடுக்குறை பட்டம்.
நான் வாரேன் புது பாய் போடு, நாள்தோறும் இளநீரோடு.
கையோடு கணக்கு கட்டில் வர கண்ணடிச்சு பார்த்து.
ஆலமரக்கிளி அன்னாடம் என்னோடு பேசுமா இல்லையே சும்மா, ஆத்தங்கரையினில் அத்தானும் முத்தாடக் கூடுமா விட்டு ஓடுமா. எடுத்து வச்ச பாலம் விரிச்சு வச்ச பாயம் வீணாகத்தான் போகுது, அந்த வெள்ளி நில காயுது. எடுத்து வச்ச பாலம் விரிச்சு வச்ச பாயம் வீணாகத்தான் போகுது, அந்த வெள்ளி நில காயுது. அடி.
ஏய் நிலா, லவ் you D நிலா.
அப்பப்பா முடியல, உங்க காதல் லீல என்னால தாங்க முடியல. வாங்க கீழே போலாம். தாத்தாவும் பாட்டியும் ஏதோ பேசணும்னு கூப்பிட்டாங்கல்ல, போலாம் வாங்க.
ஏய், நான் இன்னும் என் லீலையை ஸ்டார்ட் பண்ணவே இல்லையடி. அதுக்கு முன்னாடியே முடியலன்றா, அப்போ ஸ்டார்ட் பண்ணா என்ன சொல்லுவேன்?
இன்னும் அது வேற இருக்குல்ல.
பரவாயில்ல, என் புருஷனோட லீலைகளை நான் தாங்கிப்பேன். எவ்வளோ வேணாலும் லீலை கொடுங்க, தாங்கிப்பேன்.
லவ் you நிலா குட்டி. ஆ அப்படியே பொண்டாட்டி, இன்னைக்கு விஜய் வீட்டுக்கு வருவாரு. அவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், சரியா?
விஜய்னா பிரியாவோட ஃப்ரெண்டு தானே, அவர் தானே சொல்றீங்க?
ம் ஆமா ஆமா, அவரே தான். இனிமேல் தான் ஃபோன் பண்ணி அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். ஈவினிங் வீட்டுக்கு வர சொல்லணும். அவர்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்கு.
என்னங்க அவர்கிட்ட முக்கியமான விஷயம்? எனக்கும் சொல்லுங்களேன்.
சொல்ல குட்டி, இவ்வளவு நேரம் பொறுத்துட்டேன், ஈவினிங் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துறேன். அதான் அன்னைக்கே சொன்னேன்ல, இன்னும் நானே ஒரு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணல. கன்ஃபார்ம் பண்ணிட்டு என் செல்ல பொண்டாட்டிக்கு சொல்லிடுறேன், சரியா?
எனக்கு லைட்டா புரிஞ்சிருச்சு. பிரியா விஷயமா தானே விஜய் அண்ணா வர சொல்லியிருக்கீங்க.
அது சரி, அது என் பொண்டாட்டியாச்சு, அவ ரொம்ப புத்திசாலியாச்சு, என்னால கண்டுபிடிக்காமலா இருப்பான். அதே தாண்டி என் செல்லமே. சரி வெயிட் பண்ணுவோம், நான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. விஜய் வந்ததும் பேசிட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறமா பிரியா கிட்ட மூவ் பண்ணுவோம், சரியா?
ம் சரிங்க, நீங்க எது பண்ணாலும் சரியா தான் இருக்கும். சரி வாங்க போ.
பாப்பலாம். கேட்கணும்னு நினைச்சேன். என்ன டெய்லியும் குளிச்சுட்டு வந்து இப்படிதான் குத்தாட்ட போடுவியோ?
அது டெய்லியெல்லாம் இல்லை, எப்பயாச்சும் ஒரு நாள் தான். அது சும்மா எனக்கே ஒரு எனர்ஜி நான் கொடுத்துக்கிறேன், அதனால ஆடினேன்.
ஏய் சும்மா சொல்லக்கூடாது. ஆமையா நானே வேற மாதிரி ஆயிட்டேன்னா பாத்துக்கியேன். அப்பவே ஓடி வந்து என்ன நம்ம பண்ணிருப்பேன்.
அச்சோ போங்க.
அடி உன் சுட்டித்தனத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்குடி. ஏண்டி எவ்வளவு நல்லா டான்ஸ் ஆடுற, சொல்லவே இல்லை. நமக்கும் சொன்னா மாமாவும் சேர்ந்து ஆடுவோம்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து டூயட்டுக்கு ஆடலாமா?
அப்படியா? உங்களுக்கு டான்ஸ் ஆட தெரியுமா?
ம் எனக்கு டான்ஸ் எல்லாம் ஆட தெரியாது. ஆடுற என் அழுது பொண்டாட்டிக்கிட்ட சில்லு முஷா பண்ண தெரியும், செட்டை பண்ண தெரியும், அவளும் சீண்ட தெரியும். அதெல்லாம் பண்ணட்டுமா?
மூஞ்சி பத்தியும் நான் கூட சீரியஸா சொல்றீங்கன்னு நினைச்சேன். போங்க.
சரிடி கோச்சுக்காத, உனக்காக மாமாவா டான்ஸ் கத்துக்கிறேன், சரியா? ரெண்டு பேரும் சேர்ந்து டூயட்டுக்கு ஆடி பாடலாம்.
அது சரி, நம்ம ஆடி பாடுறதெல்லாம் இருக்கட்டும். வாங்க, தாத்தாவும் பாட்டி கீழே வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அத்தை அப்பவே வந்து கூட்டிட்டு போனாங்க. நம்ம போலாமா?
அட ஆமாண்டி, உன்கிட்ட பேசிட்டு இருந்தா எல்லாமே மறந்துதுரி குல்ஃபி. சரி வா போலாம்.
ம் போலாங்க.
Love you D.
Love you too.
என் தங்கமே பொம்மை நல்லா இருக்கு. என்னங்க என்னங்க அப்பாக்கு டைம் ஆகுதுமா, தலை இருக்கா பாப்பா. உன் தைரியம் எல்லாம் வெளியில தான் காட்டணும், வீட்டுல காட்டக்கூடாது. சரி பாப்பா. எதுக்கு? அது அப்பா இருக்கல, அப்பா இருக்கும்போது என் தங்க குட்டி செய்யலாமா? அது கட்டுப்பிடிக்கும் போது இவன் கண்ணில் ஒரு ஃபீலிங் இருந்தது. அது கண்டிப்பா காதலா மட்டும்தான் இருக்கும், எனக்கு நல்லா தெரியுது. ஆனா இந்த குழந்தை யாருன்னு தெரியலையே. ஹலோ அர்ஜுன் சார்.
சிச்சு வாயாடி, ஏன் ஃபோன் அடிக்குது? சரி சரி நீ வா, நான் போய் உன்னை ரூம்ல படுக்க வச்சுட்டு என் ஃபோன் எடுத்து பார்க்கணும், யாருன்னு தெரியல. வா வா, உன்னை நினைச்சிட்டே இருந்தேன், நீ ஏன் கால் பண்ணிட்ட?
100 ஆயிசா எனக்கா?
நாளைக்கு போயிட்டு நான் கூட சந்தோஷமா தான் இருப்பேன். எனக்கு எதுக்கு 100 ஆயுசு? என்னால அங்க ஒருத்தி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். எனக்கு உன்னை பார்க்கணும் கனி. இன்னைக்கு உன்னை மீட் பண்ண முடியுமா?
டேவிச்சு.
இதுக்கு எல்லாத்துக்கும் எனக்கு விடை கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா யார்கிட்டயாவது சொல்லிட்டா மனசு கொஞ்சம் லேசாவாது ஆகும்னு தோணுது. நான் ஏதாவது தப்பு பண்ணிடுவேன்னு பயமா இருக்கு. இல்ல, நான் அவளை நினைக்க கூடாது. நான் பாரதியை நினைக்க கூடாது, நினைக்க கூடாது, நினைக்க கூடாது. Hi dears.
Hi friends, good afternoon பா. நம்ம சப்ஸ்கிரைபர் அம்பிகா சிஸ்டர் அவங்களுடைய தங்கச்சி பையன் லித்ரன் குட்டிக்கு இன்னைக்கு தேர்ட் பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் லித்ரன் குட்டி.
I wish many more happy returns of the day, Lithran Chalo.
Lithran தங்கம், நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியாகவும் சுட்டித்தனமாவும் இருக்க இந்த அங்கிள் ஆண்டியோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் தங்க குட்டி. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டருடைய சன் முகமது கபீர் பாய்க்கு இன்னைக்கு பர்த்டே. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் முகமது கபீர் பாய்.
I wish many more happy returns of the day, Mohammed Kabir bhai.
But bro, நீங்க இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியா இருக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் கண்ணா.
Okay dears, video பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் ஃபர்ஸ்ட் வீடியோல சொன்ன மாதிரி தான் வியூஸும் குறைஞ்சிருச்சு, அதே சமயம் லைக்ஸும் குறைஞ்சிருச்சு. நீங்க லைக்காவது பண்ணிட்டு பாருங்க டியர்ஸ். ஏன்னா நீங்க பண்ற லைக் மூலியமா தான் என்னோட வீடியோஸ் நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். ஸோ லைக் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க டியர்ஸ். அப்புறம் அந்த ஹைப்பையும் சேர்த்து பண்ணிடுங்க.
ஆமா டியர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வைட்டி ஆப்புக்கு ஏதோ ப்ராப்ளம் ஆயிடுச்சா என்னன்னு எனக்கு தெரியல. நான் எவ்வளோதான் டைமை கம்மி பண்ணி ஒரு வீடியோ போட்டாலும் சாலிடாக 3 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகுது அப்லோட் ஆகுறதுக்கு. அது அப்லோட் நேற்றுக்கு அப்லோட் ஆகாதனால தான் செகண்ட் வீடியோ என்னால் கொடுக்க முடியல. டோட்டலாகவே அது வீடியோ வந்து அப்லோடே ஆக மாட்டேங்குது. நானும் எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டேன். கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னாக்கா, அது யூடியூப்லேயே ஃபால்ட்டாக இருக்கும், அதுவாக தான் சரியாகும், நம்ம எதுவும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுவாக எப்போ சரியாகும்னு எனக்கு தெரியல. இது வந்து ஏற்கனவே அந்த மார்னிங் போட்ட வீடியோ வந்து ஏற்கனவே நான் நேற்றே அப்லோட் பண்ணி வச்சேன், நைட்டே அப்லோட் பண்ணி வச்சதுனால அதை இன்னைக்கு மார்னிங் கொடுத்தேன். இதை நைட்டோட நைட்டாக எடுத்து எடிட் பண்ணி நைட்டே அப்லோட் பண்ணி வச்சு இப்போ நான் இதையும் கொடுத்துருக்கேன். ஏன்னா நான் இது காலையில் அப்லோட் பண்ணேன்னா அதுக்கு ஒரு 3 மணி நேரம் ஆகும். இன்னும் இது வரைக்கும் நான் கண்ணாமூச்சி தொடக்கூட இல்லை. இனிமேல் தான் கண்ணாமூச்சி தொட்டு அதுக்கப்புறமா அதை எடிட் பண்ணி அதை அப்லோட் பண்ணால் அது எவ்வளோ நேரம் டைம் எடுக்கும்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி எனக்கு ஒரு ஒரு வீடியோக்கும் அப்லோட் ஆகிறதுக்கு டைம் ஆகுது. அதனால என்னால் 3 வீடியோ கொடுக்க முடியலை. ஓகேங்களா? புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். Okay dears, okay dears, bye.
ஆமா டியர்ஸ், அதனால என்னால் ரெகுலராக எல்லா வீடியோவும் கொடுக்க முடிய மாட்டேங்குது. இது எப்போ ப்ராப்ளம் சால்வ் ஆகுது அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு எல்லா வீடியோவும் கரெக்டாக கொடுக்க முடியும். இல்லைன்னா முன்னாடி நாள் நைட்டே உட்காந்து எல்லாத்தையும் எடுத்து நைட்டோட நைட்டாக எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி அப்படி தான் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் என்னால் எல்லாமே நைட்டே பண்ண முடியாது, அது சாத்தியமும் கிடையாது. ஒரு வீடியோனா கண்டிப்பாக எல்லாமே சாத்தியம். என்னால் 2 வீடியோ 3 வீடியோன்றது கண்டிப்பாக சாத்தியமே கிடையாது. அதனால தான் என்னால் வீடியோ வந்து கொடுக்க முடிய மாட்டேங்குது. ஸோ அதனால கூட வியூஸ் குறைஞ்சிருக்கான்னு எனக்கு தெரியல. சரி பார்ப்போம். Okay dear, bye.